அமாவாசை அன்று காகம் வடிவில் நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு இந்த ஒரு உணவை ஐப்பசி மாத அமாவாசையில் நம்ம வைக்கும் பொழுது செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஐப்பசி மாத அமாவாசைன்னு பார்த்தோன்னா அக்டோபர் 21ஆம் தேதி அன்னைக்கு வருது. பொதுவாகவே ஐப்பசி அமாவாசை தீபாவளி அன்றைக்கு வரும். இந்த வருடம் பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 21ஆம் தேதி அமாவாசை வருது. அமாவாசை தினத்தில் காகத்துக்கு உணவிடுவதன் மூலம் பித்ருகளின் ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. அப்படி அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு இந்த ஒரு உணவை வைப்பதன் மூலம் செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறதும் என்ன உணவு அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை தினத்தன்று மறைந்த முன்னோர்கள் காகம் வடிவாக நம் வீட்டிற்கு வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது காலம் காலமாக இருக்கு வரும் ஐதீகம். சூரிய பகவான் பித்ருக்காரகன் அப்படின்னும் சந்திர பகவான் மாத்ருக்காரகன் அப்படின்னும் இந்த இரண்டு கிரகங்களும் இணையும் காலமான புனிதமான அந்த ஐப்பசி அமாவாசை அன்று முன்னோரையும் மறைந்த தாய் தந்தையரையும் நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல அன்றைய நாளுக்கு காகத்தின் வடிவமாக வரும் முன்னோர்களுக்கு இந்த ஒரு உணவை வைப்பது அப்படிங்கிறது புண்ணியத்தை சேர்க்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒருவருடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தது அப்படின்னா குடும்பத்தில் அடுக்கடுக்கான சோதனைகள் ஏற்பட்டு துன்பம் விளைவிக்கும் அப்படின்னும் அதற்கு உரிய ஒரு பரிகாரம் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். பித்ரு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தர்ப்பணம் செய்வது பற்றி மகாபாரதத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு முக்கியமான விஷயமாக சொல்லப்படும் இந்த தர்ப்பணம் அன்னைக்கு அமாவாசை, அதுவும் ஐப்பசி மாத அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி ஐப்பசி மாத அமாவாசை அன்னைக்கு காகத்திற்கு படையல் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுது. அன்றைய தினம் காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பிறகு உணவு அருந்தும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உணவருந்தும் பழக்கம் நடைமுறையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லார் வீட்டிலையும். சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமதர்ம ராஜாவின் தூதுவன் அப்படின்னும் சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வைத்தோனா யமலோகத்தில் வாழும் நம்ம முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. காகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம படையலில் வைக்கக்கூடிய அத்தனை உணவையும் சேர்ந்து ஒரு கலவையாக அன்றைய நாள் காகத்துக்கு நம்ம உணவு வைக்கணும்.
ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு உணவு வைக்காமல் படையல்ல அன்னைக்கு நம்ம சமைத்து முன்னோர்களுக்கு படையலிடும் அத்தனை உணவுகளையும் ஒவ்வொரு பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு வாழை இலையில வைத்து காகத்துக்கு அதை ஒரு கூட்டு சோறாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். சில பேர் பார்த்தோன்னா இலையில போட்டிருக்க அத்தனை விஷயத்திலும் சாதம், பருப்பு, சாம்பார், பொரியல், வறுவல், கூட்டு, வடை, பாயாசம், அப்பளம் இப்படி என்னென்னலாம் நம்ம படையல் இட்டிருக்கோமோ அத்தனை விஷயத்தையும் அத்தனை பொருளையும் எடுத்து தனியாக ஒரு வாழை இலை, சின்னதாக காகம் சாப்பிட அளவுக்கு ஒரு சிறிய வாழை இலை எடுத்து அந்த இலையில அத்தனை பொருட்களையும் வைத்து கூட்டாக வைத்து அதை எடுத்துட்டு போய் வெட்ட வெளியில காகம் பொதுவாக எந்த இடத்தில் வந்து சேருமோ அந்த இடத்தில் வைத்து விட்டு காகத்தை கா கா அப்படின்னு கூப்பிட்டு விட்டு அந்த இடத்தில் அந்த இலையை வைத்து விட்டு நம்ம வந்துடணும். கண்டிப்பாக பொதுவான வழக்கமாக காகத்துக்கு உணவு வைப்பவர்கள் வீட்டில் கண்டிப்பாக காகம் வந்து அந்த உணவை எடுத்துக்கொள்ளும். அப்படி எடுக்கலைனாலும் கண்டிப்பாக சிறிது நேரம் கழித்து வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த விஷயத்தை நம்ம தாராளமாக செய்யலாம். காகம் சாதத்தை கண்டிப்பாக எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செய்யணும். காகம் சாதத்தை எடுக்காவிட்டாலும் கூட ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக மானசீகமாக விழுந்து நமஸ்காரம் செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருக்கும் அப்படின்னும், யமனின் தூதுவனான காகத்துக்கு சாதம் வைத்தோனா நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. அதனால தான் அமாவாசை நாளில் காகங்களுக்கு உணவு அளிப்பதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படிங்கிறது உண்மை. காகம் சனி பகவானின் வாகனம். காகத்துக்கு உணவு அளிப்பது சனி பகவானுக்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னும், யமனும் சனி பகவானும் சகோதரர்கள் அப்படின்னும், அதனால் காகத்துக்கு உணவிடும் பொழுது இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்கள், அவர்களோடு சேர்ந்து முன்னோர்களும் திருப்தி அடைவார்கள் அப்படிங்கிறதுனால தான் அமாவாசை தினத்தன்று காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைப்பது, வழிபடுவது சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. யமதர்மராஜன் காகம் வடிவமாக எடுத்து மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவர்களுடைய நிலைவை அறிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதுனும், அதனால தான் காகத்துக்கு நம்ம உணவு அளித்தால் யமதர்ம ராஜா மகிழ்வார் அப்படிங்கிறதுனால மறக்காமல் இந்த ஐப்பசி அமாவாசை அன்று காகத்துக்கு இந்த உணவை வைத்து வழிபாடு செய்து செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.